இஸ்ரேலிய தாக்குதல்கள் இந்தியாவிற்கு ஆபத்தா? விமானங்கள் இயங்குவதற்கு GPS எனப்படும் சர்வதேச வழி செலுத்துதல் மற்றும் GNSS எனப்படும் செயற்கைக்கோள் அமைப்பு மிக முக்கியமானதாக இருக்கிறது. நவீன ஜெட் விமானங்கள் தங்களின் வான்வழி பயணங்களுக்கு GNSS ஐ நம்பியுள்ளன. இந்நிலையில் பல வான்வழி வழிகளில் GPS சிக்னலில் கோளாறு, சிக்னல் நெரிசல் ஏற்படுவதாக விமானிகள் பல மாதங்களாக தெரிவித்து வருகின்றனர். குறிப்பாக மேற்கு ஆசிய வான்வழிகளில் விமானங்கள் பறக்கும்போது Israel GPS ஸ்பூபிங் தாக்குதல்களை நடத்தி வருவதாக கூறப்படுகிறது. இதுபோன்ற 400க்கும் மேற்பட்ட சம்பவங்கள் சென்ற 2024ஆம் ஆண்டில் ஏற்பட்டதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இப்போது இந்த இஸ்ரேலிய GPS ஸ்பூபிங் தொழில்நுட்பம் இந்தியாவின் பாதுகாப்பை அச்சுறுத்துவதாக அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக இது India பாகிஸ்தான் எல்லையை பாதிக்கலாம் என்றும் சொல்லப்படுகிறது. India பாகிஸ்தான் ஈரான் எல்லைக்கு அருகில் Israel GPS ஸ்பூபிங் தாக்குதல்களை நடத்தி வருகிறது. நவம்பர் 2023 முதல் பிப்ரவரி 2025 வரையிலான கடந்த 15 மாதங்களில் விமான வழி செலுத்துதல் அமைப்பில் 465 குறுக்கீடு சம்பவங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இந்த குறுக்கீடுகளில் பெரும்பாலானவை பாகிஸ்தானின் எல்லையை ஒட்டிய அமிர்தசரஸ் மற்றும் ஜம்மு பகுதிகளில் பதிவு செய்யப்பட்டுள்ளன. 2014ஆம் ஆண்டு பிரதமர் நரேந்திர மோடி மத்தியில் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து இந்தியாவும் Israel உம் நட்புறவை கொண்டுள்ளன. ஆனால் ஒரு அறிக்கையின்படி இந்த இஸ்ரேலிய தொழில்நுட்பம் இந்திய விமானங்களின் பாதுகாப்பை அச்சுறுத்துகிறது என்றும் இது எதிர்கொள்ளப்படாவிட்டால் ஒரு மிகப்பெரிய விமான விபத்திற்கு கூட வழிவகுக்கும் என கூறப்படுகிறது. யுரேஷியன் டைம்ஸ் என்கிற பத்திரிகையின் அறிக்கையின்படி India பாகிஸ்தான் எல்லைக்கு அருகில் Israel GPS ஸ்பூபிங் தாக்குதல்களை நடத்தி வருகிறது. நவம்பர் 2023 முதல் பிப்ரவரி 2025 வரை கடந்த 15 மாதங்களில் விமான வழி செலுத்துதல் அமைப்பில் 465 குறுக்கீடு சம்பவங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. மேலும் இந்த குறுக்கீடுகளில் பெரும்பாலானவை பாகிஸ்தானின் எல்லையை ஒட்டியுள்ள அமிர்தசரஸ் மற்றும் ஜம்மு பகுதிகளில் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. GPS ஸ்பூபிங் என்பது ஒரு தீங்கிழைக்கும் ஏமாற்று முறை வழிகாட்டுதலாகும். இது GPS அளிக்கும் தரவுகளை கையாளுகிறது. இதன் மூலம் GPS பெறுநரை அதன் உண்மையான இருப்பிடம் குறித்து தவறாக வழிநடத்துகிறது. இந்த நுட்பம் அடிப்படையில் GPS தரவை ஏமாற்றி பெறுநரை ஏமாற்ற போலி சிக்னல்களை அனுப்புகிறது. இந்த தரவை நம்பியிருக்கும் சிவிலியன் விமானங்கள் தாங்கள் செல்ல வேண்டிய இலக்குகளை அடைய முடியாமல் அச்சுறுத்தலை ஏற்படுத்துகிறது. Israel இன் இந்த GPS ஸ்பூபிங் தொழில்நுட்பம் விமான பைலட்டுகள் தவறான தகவல்களை பெறுவதற்கு வழிவகுக்கிறது. இதனால் விமானங்கள், பயணிகள் மற்றும் விமானிகளின் பாதுகாப்புக்கு இது அச்சுறுத்தலை ஏற்படுவதாக அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. இதற்கு ஆதாரமாக OPS குழுமத்தால் வெளியிடப்பட்ட செப்டம்பர் 2024 அறிக்கையை யுரேஷியன் டைம்ஸ் அறிக்கை மேற்கோள் காட்டியுள்ளது. இந்தியாவின் வடமேற்கு பகுதிகள், புதுடில்லி மற்றும் பாகிஸ்தானின் லாகூரை சுற்றியுள்ள இடங்கள் உட்பட இஸ்ரேலிய GPS ஏமாற்றுதலால் பாதிக்கப்பட்ட பகுதிகளாகும். 2024ஆம் ஆண்டு ஜூலை 15 முதல் ஆகஸ்ட் 14 வரை GPS ஏமாற்றுதலின் இந்த பகுதி உலகளவில் 9வது பாதிக்கப்பட்ட இடத்தில் உள்ளது என்றும், இதுவரை இந்த ஏமாற்றுதல் மூலம் 316 விமானங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன என்றும் யுரேஷியன் டைம்ஸ் அறிக்கை தெரிவித்துள்ளது. இதுபோன்ற ஏமாற்று சம்பவங்கள் 2024ஆம் ஆண்டில் 500% அதிகரித்துள்ளதாகவும், இந்த காலகட்டத்தில் சுமார் 70% விமானங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த அறிக்கை எடுத்துக்காட்டுகிறது. கிழக்கு மத்திய தரைக்கடல், கருங்கடல் மற்றும் ஆசியாவின் சில பகுதிகள் GPS ஏமாற்றுதலுக்கான முக்கிய இடங்களாக மாறியுள்ளன. அங்கு ஆகஸ்ட் 2024இல் 1000த்திற்கும் மேற்பட்ட விமானங்கள் பாதிக்கப்பட்டன. இந்த பகுதிகளில் பறக்கும் விமானிகள் GPS நெரிசல் மற்றும் ஏமாற்றுதலின் பல சம்பவங்களை புகாரளித்துள்ளனர். ஒரு விமானம் ஈரான் பாகிஸ்தான் எல்லையை கடந்த பிறகு இதுபோன்ற குறுக்கீடு தொடங்குகிறது என்றும், விமானம் துருக்கிய வான்வெளியை விட்டு வெளியேறும் வரை தொடர்ந்ததாக ஒரு விமானி தெரிவித்தார். 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி அன்று Israel மீது ஹமாஸ் அமைப்பினர் கடும் தாக்குதலை நடத்தினர். இந்த தாக்குதலுக்கு பிறகு காசாவில் Israel தனது மிருகத்தனமான ராணுவ நடவடிக்கையை தொடங்கியது. அன்றிலிருந்து Israel பாதுகாப்பு படை GPS ஸ்பூபிங்கை தீவிரமாக பயன்படுத்தி வருவதாக யுரேஷியன் டைம்ஸ் அறிக்கை தெரிவிக்கிறது. எதிரிகளின் நடவடிக்கைகளை உளவு பார்க்கவும், GPS-ஐ பயன்படுத்தும் எதிரி ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களின் அமைப்புகளை குழப்பவும் இஸ்ரேலிய ராணுவம் இந்த நுட்பத்தை பயன்படுத்துகிறது. குறிப்பாக லெபனான், சிரியா, ஜார்டன், எகிப்து, துருக்கி மற்றும் சைப்ரஸ் உள்ளிட்ட பல நாடுகளின் வான்வெளியில் Israel இந்த உத்தியை வெற்றிகரமாக பயன்படுத்தியுள்ளது. இது இந்த பிராந்தியங்களில் பயணிகள் மற்றும் வணிக விமானங்களின் பாதுகாப்பை கடுமையாக பாதித்தது. மேலும் இப்போது இந்த தொழில்நுட்பம் India வில் வணிக விமானங்களின் பாதுகாப்பை அச்சுறுத்தி வருவதாக அறிக்கை கூறுகிறது. இந்த GPS ஸ்பூபிங் தொழில்நுட்பம் வணிக விமானங்களில் உள்ள வழி செலுத்தல் அமைப்புகளுக்கு தவறான தேதியை அளிக்கிறது. இது விமானி 100% துல்லியத்துடன் செல்வதை கடினமாக்குகிறது. மேலும் விமான விபத்து உட்பட பேரழிவு விளைவுகளை இது ஏற்படுத்தும். கடந்த ஒரு வருடத்தில் மட்டும் Israel பயன்படுத்தும் GPS ஸ்பூபிங் தொழில்நுட்பத்தால் மத்திய கிழக்கில் 50,000த்திற்கும் மேற்பட்ட விமானங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. மேலும் பல சந்தர்ப்பங்களில் விமானிகள் தவறான இடங்களில் விமானத்தை தர இறக்கியுள்ளனர். இது எளிதில் விபத்துக்கு வழிவகுத்திருக்கலாம் என கூறப்படுகிறது. மத்திய கிழக்கு வழியாக பறக்கும்போது கிட்டத்தட்ட ஒவ்வொரு நாளும் GPS ஸ்பூபிங் செய்வதாக சுவிஸ் இன்டர்நேஷனல் ஏர்லைன்ஸ் தெரிவித்தது. மார்ச் 2024இல் பெய்ரூட்டுக்கு ஒரு துருக்கிய ஏர்லைன்ஸ் விமானம் செல்லும்போது வழி செலுத்தல் அமைப்பில் உள்ள சிக்கல்கள் காரணமாக 40 நிமிடங்கள் சுற்றிய பிறகு திரும்ப வேண்டியிருந்தது என கூறப்படுகிறது. விமானங்கள் வழி செலுத்தலுக்கு துல்லியமான GPS தரவுகள் தேவை. இதை சார்ந்தே விமானங்கள் பயணிக்கின்றன. ஆனால் இதுபோன்ற ஏமாற்றுதல் ஒரு குறிப்பிடத்தக்க அச்சுறுத்தலை ஏற்படுத்துகிறது.
ஏனெனில் இது விமானிகளை தொழில்நுட்பத்தை நம்பாமல் கைமுறையாக வழி செலுத்த கட்டாயப்படுத்துகிறது. இது விபத்திற்கான அபாயத்தை பன்மடங்கு அதிகரிப்பதாக சொல்லப்படுகிறது. Israel இன் இத்தகைய GPS ஸ்பூபிங் நடவடிக்கைகள் மத்திய கிழக்கு நாடுகள் வழியே செல்லும் இந்திய விமானங்களையும் பாதிக்கிறது. இந்நிலையில் செயற்கைக்கோள் அமைப்பில் ஏற்படும் கோளாறுகள் மற்றும் GPS signal குறுக்கீடுகள் குறித்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என விமான நிலைய ஆணையத்திற்கு மத்திய சிவில் விமான போக்குவரத்து துறை கேட்டுக் கொண்டுள்ளது. இதுகுறித்து விமான நிலைய ஆணையத்துக்கு சிவில் விமான போக்குவரத்து துறை அனுப்பியுள்ள சுற்றறிக்கையில், விமானங்கள் இயங்குவதற்கு சர்வதேச வழி செலுத்துதல் செயற்கைக்கோள் அமைப்பு முக்கியமானதாக உள்ளது. நவீன ஜெட் விமானங்கள் GNSS ஐ நம்பியுள்ளன. இந்நிலையில் விமான சிக்னல் குறுக்கீடுகள் மற்றும் கோளாறுகள் குறித்து எச்சரிக்கையாக இருப்பது குறித்து பல்வேறு பரிந்துரைகள் அளிக்கப்பட்டுள்ளன என தெரிவித்துள்ளது. கூடுதலாக விமான பாதுகாப்பை மேம்படுத்துவதற்காக சர்வதேச சிவில் விமான போக்குவரத்து அமைப்பு மற்றும் ஐரோப்பிய ஒன்றிய விமான பாதுகாப்பு நிறுவனம் ஆகியவற்றின் வழிகாட்டுதல்களை India ஏற்றுக்கொள்ள தொடங்கியுள்ளது. விமானங்களின் செயல்பாட்டின் போது ஆபத்தை குறைத்தல், பாதுகாப்பு மற்றும் விமான போக்குவரத்து திறன்களை வலுப்படுத்துதல் ஆகியவற்றை நோக்கமாக கொண்ட NISP என்கிற தேசிய விமான பாதுகாப்பு திட்டம் ஒன்றையும் India வெளியிட்டுள்ளது.